ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அடிப்படை ஆங்கிலம் முதல் அயல்நாட்டு ஆங்கிலம் வரை கற்றுக்க நீங்கள் ரொம்ப ஆர்வமாக இருப்பீங்கன்னு எனக்கு தெரியும். Personal pronouns I, we, you, he, she, it, they, இதுதான் நாம personal pronouns அப்படின்னு சொல்லுவோம். இது எங்கே நமக்கு பயன்படும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் எக்ஸாம்பிள், நான் என்னை பற்றி மற்றவங்க கிட்ட பேசுகிறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது ஐ அப்படின்னு பயன்படுத்துவேன். நான் எங்களை பற்றி ஒரு சில பேர்கிட்ட பேசும்பொழுது வி அப்படின்னு பயன்படுத்துவேன். அப்போ ஐன்னும் பொழுது சிங்குலர், வின்னு சொல்லும் பொழுது ப்ளூரல். நான் இன்னொருத்தங்களை பற்றி பேசுறேன்னு சொல்லும் பொழுது you are a good person அப்படின்னு சொல்கிறோம். அப்போ யூ என்பது ஒரு நபரை குறிக்கும். You are all good students அப்படின்னு நான் சொன்னேன்னா நீங்கள் எல்லாரும் நல்ல மாணவர்கள் அப்படின்னு பல பேரை குறிக்கிற மாதிரி பேசுவோம். அப்போ ஃபர்ஸ்ட் பர்சன் சொன்னால் நான் என்னை பற்றி பேசுவது, அங்கே I and we அப்படின்ற ப்ரோனவுன்ஸ் பயன்படுத்துவோம். செகண்ட் பர்சன் நான் சொல்லும் பொழுது யூ, யூன்னு சொல்லும்போது ஒரு நபர் அல்லது பலர், இது வந்து செகண்ட் பர்சன். நான் மற்றவங்களை பற்றி பேசுகிறேன் யூ அப்படின்ற ஒரு ப்ரோனவுனை பயன்படுத்தி. மூன்றாவது, நான் யாரோ ஒரு ஆண் ஹி அவனை பற்றி பேசுகிறேன். யாரோ ஒரு பெண் ஷி அவள் அப்படின்னு தான் குறிக்கும் ஷீன்ற வார்த்தை, அவங்கள பற்றி பேசுகிறேன். அல்லது உயிரற்ற ஒரு பொருளையோ அல்லது வேற ஒரு ஆப்ஜெக்டை பற்றி பேசும்போது இட் அப்படின்னு நம்ம பயன்படுத்துவோம். சரி, they are my favourites அப்படின்னு சொல்லி சூப்பர் மார்க்கெட்ல ஒரு குறிப்பிட்ட பிராண்ட் ஐட்டம்ஸை ஒரு குழந்தை காட்டுது அப்படின்னா தேன்னு சொல்லும் பொழுது அவைகள் அப்படின்னு ஆகும் இல்லையா? பல பொருட்கள் தான் ப்ளூரல்ல தேன் மாறுது. சில நேரத்துல they are trained by a legendary அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த நபர்கள் ஒரு மிகச்சிறந்த வித்வானால் தயார் செய்யப்பட்டவர்கள், பயிற்சி அளிக்கப்பட்டவர்கள் நான் சொல்றேன். அப்ப தேன்னு சொல்லும் பொழுது அவர்களையும் குறிக்கும், அவைகள் உயிரற்ற பொருட்களையும் குறிக்கும். பர்சனல் ப்ரோனவுன்ஸ்ல I, we, you, he, she, it, they பேசும்பொழுது நம்ம இதுதான் பயன்படுத்துவோம். ஒரு ஆணையோ பெண்ணையோ பேசும்பொழுது எல்லா நேரத்துலையும் ஈ அல்லது ஷீன் மட்டுமே சொன்னா யார் அந்த ஹீ யார் அந்த ஷீன் தெரியாம போயிடும் இல்லையா? அப்ப சம்டைம்ஸ் நம்ம என்ன பண்ணுவோம், பேரை வைத்து கூட ஒரு ஆணையோ பெண்ணையோ நாம அடையாளப்படுத்தலாம். அல்லது ஒரு பொருளின் பெயரை வைத்து கூட ஒரு உயிரில்லாத விஷயத்தை பத்தி நாம குறிப்பிட்டு பேசலாம். ஸோ he, she, it, தேன்னு சொல்லும்போது அவைகள் அல்லது அவர்கள் அப்படின்னு மாறிடும். இது எல்லாத்தையும் நம்ம பர்சனல் ப்ரொனவுன் சொல்லுவோம். இதை மையமாக வச்சு தான் நாம என்ன பண்ண போறோம்னா 12 டென்ஸ் ஃபார்ம்ஸில் சுருக்கமாக எப்படி எழுத முடியுன்றதை ஒரு ஃபார்முலா மாதிரி கற்றுக்க போகிறோம். சரிங்களா? நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க, அந்த பெல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணுங்க. அடிப்படை ஆங்கிலம் முதல் அயல்நாட்டு ஆங்கிலம் வரை அப்படின்னு சொல்லி நான் போடுற இந்த சீரீஸ் ஆஃப் வீடியோ பதிவுகள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி, வணக்கம்.